திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், சிவாய நம என்று சொல்லி எழுந்திருங்கள். ஐந்தெழுத்து மந்திரம். இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை மிக அற்புதமாக திருமூலர் சொல்லுகிறார். சிவப்பழம் என்று சொல்றார். நமச்சிவாய என்று ஒரு பழம்னு சொல்றார். இந்த பழத்தை நீங்கள் கண் காணுங்கள். அந்த நமச்சிவாய என்ற அந்த பழத்தை நீங்கள் உண்டு பாருங்கள், அப்பொழுதுதான் அதனுடைய இன்பம் தெரியும் என்று சொல்லுகிறார். சிவாய நம. அதனாலே நாள்தோறும் நீங்கள் தொழில் உணர்ந்ததுமே சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நீங்கள் அற்புதமாக கூறி அருமையாக பெருமையாக வாழுங்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்வாங்கு வாழ்வீர்கள். கவலையே வேண்டாம். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறை ஐந்தாம் திருமுறையிலே இன்று திரு எறும்பியூர் திரு எறும்பியூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலே திருஎறும்பியூர், அதாவது திருவரம்பூர்னு சொல்லுவாங்க இப்பெல்லாம், திருவரம்பூர்னு. அந்த திருஎறும்பியூர் தொடர்வண்டி நிலையத்துக்கு வடமேற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது இந்த திருக்கோயில். தேவர்களெல்லாம் எறும்பு உருவம் எடுத்து பூசித்தார்கள். ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு விதமானது. தேன் பூச்சிகளாக வந்தார்கள் நன்னிலத்து கோயிலுக்கு. இங்கே எறும்பு உருவம் எடுத்து பூசித்த காரணத்தினாலே இதுக்கு எறும்பியூர் என்று பெயர் பெற்றது. இறைவனுடைய பெயர் எறும்பீசர். அம்பாள் நறுங்குழல் நாயகி, நறுங்குழல் நாயகி.
நைமிச முனிவர் பிரம்மதேவர் வழிபட்ட பேறு பெற்ற திருத்தலம். கோயில் மலை மேலே உள்ளது. லிங்கமூர்த்தி வடபுறம் சற்று சாய்ந்திருக்கிறார். திருச்சிற்றம்பலம். திருவெறும்பியூர் ஆழ்வாருக்கு ஸ்ரீ விமானம் எடுப்பித்தவன் சிறுதவரூடையான் வேளாண் வீரநாராயணனான செம்பியன் வேதி வேளாண் ஆவான் என்று இக்கோயிலே மூன்று சன்னதியும் உடுக்கையும் தாளமும் கொண்டு நால்வர் அடிவார்கள் திருப்பதிகம் பாடுவதற்கு நில நிபந்தம் அளித்திருந்திருக்கிறார். திருச்சிற்றம்பலம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலம் இந்த திருத்தலம். இந்த செம்பியன் மேது வேதி வேளாண் திருவெறும்பியூர் ஆழ்வார் மலை மேலே சந்திராதி தலை பிராமணர் பதினைந்து பேர் உண்பதற்கு நில நிபந்தமும் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அருமையான ஊர் திருவெறும்பியூர் என்பது. திருவானைக்காவிலே சிலந்திக்கு அருளும் கடல் வணங்கி செஞ்சொல் மல மாலை பல பாடி எறும்பியூர் மலையை தொழுது பாடி அருளியது இந்த திருப்பதிகம். ஐந்தாம் திருமுறை என்பதுமே அனைவரும் அறிவீர்கள் திருக்குறுந்தொகை என்பதை. நறுங்குழல் நாயகி சுவாமி எறும்பீசர். எழுபத்தி நான்காவது பதிகம், நான்காவது பாடல். நிறங்கொள் கண்டத்து நின்மலன் எம் இறை, நிறங்கொள் கண்டத்து நின்மலன் எம் இறை, மரங்கொள் வேல் கண்ணி வாழ்நுதல் பாகமாய அறம்புரிந்து அருள் செய்த எம் அங்கணன் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. எம் இறைவன் நீல நிறம் கொண்ட கண்டத்தை உடையவன். அவன் நீலகண்டன், கண்டங்கருத்தவன். மரம் கொண்ட வேல் போன்ற கண்ணையும் ஒளியை உடைய நுதலையும் உடைய மங்கை வேல் போன்ற கண்ணா. அதை சொல்ற மரம் கொண்ட வேல், மரம் வீரம். அப்படிப்பட்ட கண்ணையும் நல்ல ஒளி வீசக்கூடிய நெற்றியையும் உடைய மங்கை ஒரு பாகமாகி அறம் புரிந்து அருள் செய்த எம் அண்ணலும் ஆகிய திரு எறும்பியூர் மலையினன் ஆவான் என்கிறார். நிறங்கொள் நிறங்கொள் என்பது நிறம் என்பது இங்கே நீல நிறம், நீல நிறத்தை கொண்ட நின்மலன், மலன்ன குற்றம்னு அர்த்தம், நின்மலன்ன குற்றம் அற்றவன். மரங்கொள்வேல் வீரச்செயல் வேல் வாழ் ஒளி அறம் புரிந்து அறத்தை விரும்பி அப்படிப்பட்ட சிவபெருமான் இங்கே கொண்டிருக்கிறார், நிலை கொண்டிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.
நிறங்கொள் கண்டத்து நின்மலன் எம் இறை மரங்கொள் வேல் கண்ணி. அதை மரங்கொள் வேல் கண்ணி கண்ணையுடையவன் வாழ்நுதல் பாகமாய் அறம்புரிந்து அருள் செய்த எம் அங்கணன் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. திருச்சிற்றம்பலம். எனவே திருவரம்பூர் என்று வழங்குகின்ற அந்த திருவெரும்பியூருக்கு அடியார் பெருமக்கள் அத்தனை பேரும் நாம் சென்று அங்குள்ள பெருமானை வணங்கி அவருடைய பேரருளை பெற்று அந்த சந்நிதியிலேயே இந்த திருக்குறுந்தொகை அத்தனை பாடல்களையும் பாடி பரமனையும் மகிழ்வித்து நாமும் மகிழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.